ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம், சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு. துலாம் ராசிக்கு வீடியோ நிறைய போடுறோம். பொது ஜோதிடத்துலேருந்து அட் ப்ரெசென்ட் உள்ள சாதக பாதங்களை அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் சூரிய கிரகணத்தை பற்றி பேச போகிறோம். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நடக்குது, அக்டோபர் ரெண்டாம் தேதி நடக்குது. சூரிய கிரகணத்தினால துலாம் ராசி நேயர்கள் எப்படி இருக்கணும், என்னென்ன காரியங்கள் செய்யணும்னு ஒரு சின்ன டிஸ்கஷன். சரியா? இந்த வீடியோ வந்து கேட்டுட்டு இதன்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். சரியா நேயர்களே? கிரகணங்கிறது ரொம்ப முக்கியம். சூரிய கிரகணம், பூமியில் தெரிகிற ஒளி கிரகம் சூரியன், அடுத்து சந்திரன், ரெண்டு கிர ரெண்டு கிரகங்களுமே ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைக்கப்படுகின்றன. அஸ்தம் ரெண்டாம் பாதத்தில் இந்த கிரகணம் நடக்குது. உங்கள் ராசிக்கு வேண்டிய பத்து பதினொன்று கூடிய சூரிய சந்திரர்கள், அதுபோல் ஒம்பது பன்னெண்டு கூடிய புதனும் இந்த ராசியில் சம்மந்தப்படுறாங்க. அது சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய விசேஷங்கள் சில பாதிக்கப்படும், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி நேயர்களே, அக்டோபர் ரெண்டு புரட்டாசி பதினாறு புதன்கிழமை கிரகணம் நடக்குது. கிரகணத்தை முன்னிட்டு அம்மாவாலை மகாலய அமாவாசை அன்றைக்கி தான் கிரகணம் நடக்குது. பொதுவாக சூரிய கிரகணம் அமாவாசை அன்றைக்கி தான் நடக்கும், சந்திர கிரகணம் பௌர்ணமிக்கு நடக்கும். கிரகணம்னா என்ன சார் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு வரி சொல்கிறேன். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வரும்போது அது வந்து சூரிய கிரகணம். சரியா? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும்போது அது சந்திர கிரகணம். இதுதான் கிரகணத்துடைய டெஃபினேஷன். அதன்படி பார்த்தோம்னா இப்போ சூரிய கிரகணம், சூரியனுக்கும் பூமிக்கு இடையில சந்திரன் வருது, இது வளைவு சூரிய கிரகணம். சூரியனோட ஓரத்தில் வெளிச்சம் இருக்கும், மையப்பகுதி சந்திரனால் மறைக்கப்படும். அஸ்தம் ரெண்டாம் பாதத்தில் இந்த நிகழ்வு நடக்குது. அக்டோபர் ரெண்டு இரவு ஒன்பதே கால் டு மூணே கால் வரைக்கும் நடக்குது. மேக்ஸிமம் நைட்டில் நடக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எல்லாம் தூக்கத்தில் தான் இருப்போம். இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது, தமிழ்நாட்டிலையும் தெரிய வாய்ப்பில்லை. தெரியாத ஒன்றுக்கு எதுக்கு சார் வீடியோ அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. தெரியாமல் இருந்தாலுமே அதோட உணர்வு இருக்குது, இந்த பிரபஞ்சத்தில் நடக்குது. சரியா நேயர்களே? அதனுடைய தாக்கம் இருக்க தான் செய்யும். எப்படி காற்று எல்லா இடத்துலையும் பரவி இருக்கோ அது போல தான் காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் எல்லாமே பொதுவாக தான் இருக்குது. இதில் நெருப்பு வந்து எழுபத்தஞ்சி பெர்சன்ட் இருக்குது. நெருப்பு ரொம்ப சாரி நீர் வந்து எழுபத்தஞ்சி பெர்சன்ட் இருக்குது. சரியா நேயர்களே? நீர் காரகன் சந்திரன் வந்து இதில் சம்மந்தப்படுறாரு. ஏன்னா க சந்திரன் தான் வந்து நீர் நீருக்குள்ள கிரகம், அதனால தான் கடகம் வந்து நீர் ராசியாக இருக்குது. நெருப்புக்கு வந்து சூரியன். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு காரகத்துவம் இருக்குது. வாயுனா குரு, இப்படி நிறைய இருக்குது. சரி நேயர்களே, அதன்படி பார்த்தோம்னா அந்த நீருக்கு நெருப்புக்கு சம்மந்தப்பட்ட கிரகங்கள் வந்து கிரகணத்தில் பாதிக்கப்படுது. அந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தோம்னா இந்த கிரகண அமைப்பில் வந்து சில ராசிகளுக்கு சில விதமான பாதிப்புகள் ஏற்பட தான் செய்யும். அந்த பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து தன்னை தயார்படுத்திக்கணும். ச சரியான நிலையில் இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையும் இருக்காது. துலாம் ராசிக்கு என்ன சார் அப்படின்னோம்னா பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடமும் ஆறாம் இடமும். ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, அவரும் ஒரு பார்ட்டு தான் அந்த கிரகணத்தில். ஆறாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல புதன், சூரியன், சந்திரன், கேது. இவங்க குரு பார்வைக்கும் வராங்க. இந்த மூ நான்கு கிரகங்களுமே குரு பார்வைக்கு வருது. இதில் கேதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கேதுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது, அது ஒரு வந்து சாயா கிரகம், டூப்ளிகேட் கிரகம் தான். சூரிய சந்திர புதன்கள் வந்து முக்கியமான கிரகங்கள், ரெண்டு ஒளி கிரகங்கள், ஒரு அலிக்கிரகம். யார்? புதன் ஒரு அலிக்கிரகம், முக்கியமான கிரகம். துலாம் ராசிக்கு வந்து புதன் ரொம்ப முக்கியமான கிரகம். பாக்கியாதிபதி, ஒம்பது கூடியவன், சுக்கிரனுக்கு நண்பன், உங்கள் ராசிநாதனுக்கு வேண்டிய கிரகம். அவர் வந்து கிரகணத்தில் அவரும் பாதிக்கப்படுறாரு. இதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் கவனமாக இருக்கணும். உயர்கல்வி படிக்கிற மாணவர்களும் கவனமாக இருக்கணும். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. கல்வி அறக்கட்டளையில் வச்சிருக்கிறவங்க, நிர்வாகம் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன் ஒம்பது கூடியவன், தகப்பனார் உறவு முறையை பார்த்துக்கோங்க. தகப்பனுடைய உறவு, தகப்பனோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நீங்கள் தகப்பனாக இருந்தால் உங்கள் பிள்ளைகிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. அதுபோக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். குறிப்பாக உள்ளூர்லேருந்து வெளியூர் வியாபார தொடர்பில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். வெளியூர் வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி, ட்ரேடிங்கில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக வியாபாரத்தில் இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்கோங்க. நண்பர்கள் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ரெண்டு நாள், ரெண்டாம் தேதி மூணாம் தேதி, அந்த ரெண்டாம் தேதி உள்ள சூத காலமும் மூணாம் தேதி உள்ள தோசை நிவர்த்தி காலமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக ராசிக்கு சந்திரன் சூரியன் பத்து பதினொன்று கூடியவர்கள், அதுவும் தொழில் தான் வருது. ஸோ தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், நீர் நிலைகள் உள்ள தொழில்கள், அதாவது நீங்கள் இந்த வாட்டர் சப்ளை பண்ணுறீங்க, இல்லைன்னா த தண்ணி லாரி வச்சுருக்கிறீங்க, வாட்டர் can supply பண்ணுறீங்க, போர்வெல் போடுறீங்க, மீன் வே பண்ண வச்சுருக்கிறீங்க, இல்லைன்னா பீச் ஓரம் வேலை பார்க்குறீங்க, இப்படி சில தொழில் நிறைய பேர் பார்ப்பாங்க. நீர் நிலையில் ஒட்டி சில நீர் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க, காய்கறி கடை வச்சுருக்கிறவங்க, தோட்டம் போட்டிருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, அதுபோக நிறைய சொல்லலாம். பழங்கள், juice centre, ice parlour, beauty parlour, அலங்கார பொருட்கள், இது சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக துலாம் ராசி சேர்ந்த பெண்களும் தாய்மார்களும் கவனமாக இருக்கணும். சந்திரன் வந்து பத்து கூடையவன், சரியா? கர்மாதிபதி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் வீட்டுக்கு நாலாம் வீடு வந்து சுகஸ்தானம். ஸோ அந்த நாலு கூடிய தாய்மார், தாய் சந்திரன் மாதர்காரன் அல்லவா, தாயை குறிக்கிற கிரகம். ஸோ தாய் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். தாய்மார்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பெண்கள் கவனமாக இருக்கணும். தொழில் பண்ணுற பெண்கள், உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா பத்து குடைவன் பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்துக்கு போகிறவங்களும் கவனமாக இருக்கணும். ஆனால் அன்றைக்கி இறைவனோட கிருபை, அன்றைக்கு லீவு, நேஷனல் ஹாலிடே, காந்தி ஜெயந்தி, மகா மகாலயபட்ச அம்மா அமாவாசை அன்னைக்கு அக்டோபர் ரெண்டு. அதனால எல்லோரும் மேக்ஸிமம் வீட்டில் தான் இருப்பீங்க. இருந்த போதிலும் தனியார் துறைக்கு போகிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் இருந்தாலும் உறவு முறையில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? தாய்க்கும் தகப்பனுக்கும் சண்டை, சில பிரச்சனைகள், கான்ட்ரவர்ஷன் வர்றது வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் வந்து மியூச்சுவலாக விட்டு கொடுத்து போங்க. சூரியன் பதினொன்று கூடியவன், மூத்த சகோதரன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பர்டிகுலராக அண்ணன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அண்ணனுடைய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எதனாச்சும் தர்க்கம் வரலாம், வாதம் வரலாம், அதுபோல் அண்ணனுக்கு முடியாமல் போகலாம். அதனால் அவருடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. அவர் விஷயத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கூடுதலாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள், அரசியல்வாதிகளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அது சம்மந்தப்பட்ட தஸ்தாவேசுகள் எதனாச்சும் நார்மலாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. வித்தியாசமாக ஒன்று வருதுன்னா அதை உடனே டக்குன்னு செஞ்சிடக்கூடாது. அது ஒரு மனிதன் எங்கே தப்பு பண்ணுவான்னா, தனக்கு தெரியாத விஷயத்த உடனே செய்கிறது தான் தப்பு.
தனக்கு ஒரு விஷயம் தெரியும், அந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ண முடியும், சமாளிக்க முடியும்னா அந்த விஷயத்தை செய்யலாம். பட் வந்து நமக்கு தெரியாது, அதில் நாலேஜு கிடையாது, அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. பட் அந்த காரியத்தில் இன்வால்மெண்ட் ஆகி அந்த காரியத்தில் நம்ம சைன் பண்ணும், நம்ம இது பண்ணும்போது தான் நமக்கு பிரச்சனைகள் வருது. சரியா? இது வந்து இயல்பு, மனிதனுக்கு கூட இயல்பு. அதாவது சில பேர் கோப்பில் கையெழுத்து போடும்போது கவனிக்காமல் கையெழுத்து போட்டுருவாங்க, படிக்காமல் கையெழுத்து போட்டுருவாங்க. ஆனால் அதுக்கு அவங்க தான் ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருப்பாங்க. அப்புறம் என்றைக்கோ ஒரு நாள் பார்க்கும்போது என்னையா நீ கையெழுத்து போட்டிருக்கல கேட்கும்போது அப்படியே பல்ல மண்டையை சொரிஞ்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரி தான். அதனால தான் சில தவறுகள் வந்து இது மாதிரி நேரத்தில் நடக்கும். சரி, அந்த கிரகண காலத்தில் நம்ம மதி மயங்கப்படும். சந்திரன் மதிகாரகன், மதி மயங்கப்பட்டு சில தவறுகளை செஞ்சுருவோம். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இப்படி நிறையா இருக்குது. தனி மனித வாழ்க்கையில் நிறையா இருக்குது. நம்ம குடும்பத்தில் இருக்குது, உறவு முறையில் இருக்குது, தொழில் பண்ணுற இடத்துல இருக்குது, வியாபாரம் பண்ணுற இடத்துல இருக்குது, படிக்கிற <clears throat> காலேஜில் இருக்குது, பழகுற இடத்துல இருக்குது. ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம ஒரு பேசுவோம், இல்லைன்னா ஒரு வாக்கு கொடுப்போம், தெரியாமல் செஞ்சுருவோம். அதனுடைய விளைவு பின்னாடி வரும். அது மாதிரி இந்த கிரகண காலத்தில் சில நிகழ்வு நடக்கும்போது அதனோட தாக்கம் பின்னாடி தான் தெரியும். அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடல் உள்வாங்கிரும், பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தா கடல் கொ கொந்தளிக்கும். இதுக்கு என்ன காரணம்? இது காரணமே சொல்ல முடியாது. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு சில சூரியன் சந்திரன் ஒன்று சேருவாங்க. அந்த நிகழ்வு வந்து இந்த பிரபஞ்சத்தில் கடல் நீரில் உள்ளே வாங்கிறது. பூமியில் வந்து கடல் தான் அதிகமாக இருக்குது. நான் இந்த வீடியோவில் அதிகமாக சொன்ன மாதிரி எழுபத்தஞ்சு பர்சன்ட் கடல் தான் இருக்குது, இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் பூமி இருக்குது. அந்த பூமியில் தான் நம்ம இருக்கிறோம். சென்னை, மதுரை, திருச்சி, அமெரிக்கா, ஆண்டிப்பட்டி, இப்படி எல்லா ஊரும் அதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் கடல் வெளியே வந்துருச்சுன்னா பூமி அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். சரியா? பூமியில் இடம் இல்லைன்னு அர்த்தம். எல்லாம் சுனாமி தான், நீர்மயமாகிவிடும். சரியா? எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே தான். எழுபத்தஞ்சு பர்சன்ட் நீர் இருக்குது. ஸோ நீர் தான் வந்து பூமியை பெரும்பாலும் பாதுகாத்துட்டு இருக்குது. நீரின்றி அமையாது உலகு. நீர் கடல் தான் அதிகமாக இருக்குது. கடல் நீர் தான் பூமியில் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது. நம்ம இருபத்தஞ்சி பர்சன்டில் தான் நம்ம வசிச்சுட்டு இருக்கிறோம். சரியா நேர்களே? நல்லா உட்காந்து யோசனை பண்ணோம்னா இந்த வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு பொய்ன்னு அறியப்படும். காயமே பொய்யடா, இதை காட்டு எடுத்த பையடான்னு சொன்ன மாதிரி இந்த வாழ்க்கை, இந்த பிரபஞ்சம், இந்த பூமி வந்து கடலால் சூழ்ந்தப்பட்டு இருக்கிறது. கடல் ஒன்று இறைவனுக்கு கட்டுப்பட்டு கடல் நீர் மட்டும் உயராமல் அப்படியே ஒரு சம விகிதத்தில் அப்படியே பேலன்ஸ் ஆகி போயிட்டு இருக்கிறதுனால தான் பூமியில் உள்ள தரைப்பகுதி தனியாக இருக்குது. இந்த பூமினா என்ன? எல்லாம் சேர்ந்து தான் பூமி. அதில் நம்ம வாங்கி நம்ம வாழ்கிற நிலப்பரப்பு வந்து ச ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. சரியா? கடல் நீர் உள் வாங்குறதுக்கு பதில் வெளியே வந்துருச்சுன்னா என்ன, ஊருக்குள்ளே தண்ணி வந்துடும்னு அர்த்தம். சரியா நேர்களே? இதெல்லாம் நிறைய நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய நடக்குது. இந்த போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பரில் சவுத் சைடில் மழை பெஞ்சு பிரட்டி எடுத்து போட்டுருச்சு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோயில் நாலு மாவட்டம் டோட்டலாக வந்து இப்போ பாதிக்கப்பட்டுச்சு. சரியா? ரயில்வே ஜங்ஷன் லாலா கடைக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு. அல்வாலாம் அப்படியே தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. சூடான அல்வாலாம் சுவை இல்லாமல் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வந்து நம்மளை மீறி நடக்கிறது. எப்போ எது நடக்கும்னு இறைவனுக்கு ஒன்றுத்துன்னு தான் தெரியும். அப்படிப்பட்ட சில காரியங்கள் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி நடக்குது, கண்ணுக்கு தெரியாமலும் சில காரியங்கள் நடக்குது. அது இந்த கிரகணத்தின் போது நடக்கும். அதனால தான் கிரகணத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது. சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதுபோக ஆல்கஹால் எடுக்கக்கூடாது. இதை நான் வந்து ஒரு வேண்டுதலாக தான் சொல்கிறேன், ரிக்வஸ்ட்டாக தான் சொல்கிறேன். தனிப்பட்ட மனிதனோட உரிமைக்குள்ளே தலையிட முடியாது. பட் வந்து சில உதாரணத்தை சொல்லிட்டு சில காரியங்களை சொல்லும்போது உங்களுக்கு அது வந்து மனசில் டக்குன்னு புரியும். சரியா? ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்மளை மீறி நடக்குது. மீறி நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு அர்த்தம். அந்த சக்திக்கு உட்பட்டு தான் எல்லாமே நடக்குது. இந்த கிரகணமும் இப்படி தான். சரியா? அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து நான் ஒரு ஒரு முன் ஜாக்கிரதைக்காக தான் இதை சொல்கிறேன் நான். அதனால் நான் சொன்ன உறவு முறையில் இருக்கிறவங்க துலாம் ராசியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. மேக்ஸிமம் அமாவாசை அன்னைக்கு யார் வீட்லேயும் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க. சாப்பிடாமல் இருக்கிறது நல்லதான். ஒரு நாள் ஊற்றி போகிறதுனால தவறு இல்லை. கிரகணத்தை அன்றைக்கி நைட்டில் ஒன்பதே காலுக்கு மேலே கிரகணம் நடக்குது. ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகும்போது நெற்றியில் விபூதியை பூசிக்கோங்க. சிவாய நமகன்னு இறைவனோட பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிட்டு படுங்க. தூக்கம் வராதவங்க சாமி கதை கேளுங்க, சாமியை பற்றி பேசுங்க, சிவபுராணம் படிங்க. கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருங்க. நெற்றியில் விபூதி பூசிக்கோங்க. பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை எடுத்து அதில் விபூதியை போட்டு வச்சுக்கோங்க. இரவு நேரம் தாகமாக இருந்தால் அதை குடிங்க. பித்தாளை பாத்திரம், செம்பு பாத்திரம், இல்லைன்னா வெண்கல பாத்திரத்தில் வச்சுக்கிறது ரொம்ப சால சிறந்தது, ரொம்ப நல்லது. கிரகண நேரத்தில் சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பாத்திரத்தை வைக்கிறது நல்லது. ஓகே, மறுநாள் காலையில் கோயிலுக்கு போங்க. துலாம் ராசியில் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக போகணும். சரியா? ஏன்னா ராகுவின் நட்சத்திரம், ராகுவின் ஒரு பகுதி கேது வந்து அந்த கிரகணத்தில் இருக்கிறாரு. அதனால் சுவாதி நட்சத்திரம் கம்பல்சரியாக போகணும். மற்ற நட்சத்திரக்காரங்க போகலாம், போகாமல் இருக்கலாம். ஆனால் பொதுவாக கிரகணம், சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ நடந்து முடிந்த பின்னாடி மறுநாள் கோயிலுக்கு போகிறது கூடுதல் சிறப்பு, நல்லது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் கண் கண்களால் பார்க்குற ரெண்டு கிரகங்கள் சூரியனும் சந்திரனும் சம்மந்தப்படுறாங்க. சூரியன் சிவனாகவும் சந்திரனை சக்தியாகவும் தான் படைச்சிருக்கிறாங்க. சரியா? அந்த காலத்தில் நினச்சி கும்பிட்டுருக்குறாங்க. சிவசக்தி வடிவம் தான் சூரிய சந்திரர்கள். அதனால தான் அமாவாசை முடிஞ்சு மறுநாள் முதல் சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் வந்துடுவார். மூணாம் நாள்லேருந்து பிறை தெரியும் சந்திர தரிசனம். பௌர்ணமினாலே தாய் தான், சக்தி தான். சூரியன்னா சிவன். அதனால் நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. மறுநாள் கிரகணம் முடிஞ்ச மறுநாள் வியாழக்கிழமை மூணாம் தேதி நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கு போகலாம். இல்லைன்னா அருகில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போகலாம், அம்பாள் கோயிலுக்கும் போகலாம். சரியா? உங்களுடைய சாய்ஸ் தான், உங்களோட வசதி தான். சிவன் கோயில் அல்லது சக்தி அம்பாள் கோயில் அல்லது அம்மன் கோயில் அல்லது விநாயகர் கோயில். விநாயகர் கோயிலுக்கு போகிறது கூடுதல் சிறப்பு தான். ஏன்னா விநாயகருக்கு ரெண்டு பக்கமும் சர்ப்ப கிரகங்கள் இருக்கும், ராகு கேதுகள் இருப்பாங்க. அதனால் விநாயகர் கோயிலுக்கு போகிறது கூடுதல் நன்மை. ரைட் நேயர்களே, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விசேஷம்தான் இது. வந்து புதுசாக நான் சொல்லலை, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச சில அறிவுகளை சேர்த்து ஜோதிட ரீதியாக சில கருத்துக்களை சொல்கிறேன். தவறாக எடுத்துக்காதீங்க. சரியா? நம்ம நல்லா இருந்தோம்னா நமக்கு நல்லா இருக்கும். ஏன்னா கிரகணத்தை முன்னிட்டு சில மாற்றங்கள் நடக்கும். மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கெல்லாம் சில க சில தாக்குதல் இருக்கும். அதிலிருந்து சரி பண்ணுறதுக்கு தான் இதை சொல்கிறோம். அதுபோக கிரகணம் இதனால் வர பாதிப்புகள்லேருந்து உடனே தெரியாது, சில நாட்கள் கழித்து தான் அதோடைய தாக்கம் தெரியும். அதனால் அந்த நேரத்தில் நம்ம சரியாக இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே நேயர்களே, சில பேர் சொல்லுவாங்க, இதுதான் நம்ம நாட்டில் தெரியலையே, ஏன் ஏன் நீ வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிற, கண்ணு கண்ணால் தெரியாது, எதுக்கு நீ கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அது கண்ணால் பார்க்குறோமோ இல்லையோ, ஆனால் பூமியில் நடக்கு, சரியா உணர்றோம். இந்த காற்று எப்படி பிரபஞ்சம் முழுக்க சுற்றி இருக்கோ அது மாதிரி இதோடைய நிகழ்வு ஒரு இடத்துல நடக்கு. மற்ற கண்ட்ரிலாம் தெரியும். ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, அமெரிக்கா இல்லை அண்டார்டிகா, பசிபிக் உயிரினங்கள், பிலி, சிலி, பெரு, இது மாதிரி நாட்டிலலாம் தெரியும். ஓகே நேயர்களே, இது ஒரு தகவலுக்காக இந்த வீடியோ போடுறேன். ரெண்டாம் தேதி மூணாம் தேதி ரெண்டு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்த்துக்கள். எல்லாமல் இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை சுவாதி விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அடுத்த நலங்களை வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.